மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புக்கான ரிசல்ட்டை வெளியிடக்கூடிய ஒரு நாள் அதில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க என்கின்ற ஒரு பகுப்பாய்வினுடைய சுருக்கத்தை உங்களிடம் நான் சொல்ல கடமையப்பட்டிருக்கின்றேன் இதை சார்ந்து இன்னும் பல்வேறு தகவல்கள் இதில் அடங்கியிருக்கின்றது அது முழுமையாக ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் அது வழங்கப்படும் மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்கிறது தான் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழுமனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்ம எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும் எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும் பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள் எதிர்கால தூண்கள் எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது பெற்றவங்களாக இருக்கின்ற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன் பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமே வச்சுருக்கிறாங்க உடனடியாக அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினொன்றாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு இந்த பகுப்பாய்வினுடைய சுருக்கம் என்பது தேர்வு எஸ்எஸ்எல்சியோட ஃபர்ஸ்ட் இது சொல்கிறேன் நான் தேர்வு நடைபெற்ற நாட்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வெழுதிய மொத்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பத்தொம்பது மாணவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று ஏறத்தாழ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி விகிதம் இதில் மாணவியர் நாலு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டு அதாவது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு நாலு சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்களை விட நாலு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்வுக்கு வருகை புரியாதவர்கள் பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்வு எழுதிய மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு தேர்ச்சி பெற்றோர் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கடந்த மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி விகிதம் என்பது ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளின் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து இவற்றில் மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவிகிதம் என்பது அரசு பள்ளிகள் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவிகிதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி நாலு புள்ளி சைபர் ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி மூணு ஆறு சதவீதம் ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு நாலு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஏழு புள்ளி ஐந்து ரெண்டு சதவீதம் கூடுதலாகவும் இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளனர் பாடவாரியான வாரியான நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவீதம் தமிழ் பாடத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தெட்டு புள்ளி சைபரும் சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் எட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் பெற்றிருக்கிறார்கள் நூற்றுக்கு நூறு மார்க் பெற்றிருக்கிறார்கள் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு கணிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அறிவியல் பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு சமூக அறிவியல் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதலிடத்தில் சிவகங்கை விருதுநகர் தூத்துக்குடி கன்னியாகுமரி திருச்சி அரசு பள்ளி மாணாக்கர்களில் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் சிவகங்கை விருதுநகர் கன்னியாகுமரி திருச்சி தூத்துக்குடி தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை பதினோராயிரத்தி நானூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு மூணு சதவிகிதம் தேர்வெழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை இரநூத்தி முப்பத்தி ஏழு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை இரநூத்தி முப்பது தொண்ணூற்றி ஏழு புள்ளி சைபர் ஐந்து சதவிகிதம் தேர்வெழுதிய தனித்தேர்வர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினாறு நாற்பது புள்ளி நாலு ஆறு சதவிகிதம் பதினொன்றாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் தேர்வு நடைபெற்ற நாட்கள் ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகள் பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாணவியரின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து மாணவர்களின் எண்ணிக்கை மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு தேர்ச்சி விவரங்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவிகிதம் மாணவியர் நாலு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர் மாணவர்கள் மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் தேர்ச்சியடைந்துள்ளனர் மாணவர்களை விட ஆறு புள்ளி நாலு மூணு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்விற்கு வருகை புரியாதவர்கள் பதினோராயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு தேர்ச்சி பெற்றோர் ஏழு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது தேர்ச்சி சதவிகிதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத்தேர்வினை தேர்வினை விட இவ்வாண்டு தேர்ச்சி புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் கூடுதலாக உள்ளது கூடுதல் விவரங்கள் மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற மேல்நிலை பள்ளிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு மேல்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை இரநூத்தி எண்பத்தி இரண்டு பள்ளிகள் மேலாண்மை வாரியான தேர்ச்சி சதவீதம் அரசு பள்ளிகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தொண்ணூற்றி மூணு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் தனியார் சுயநிதி பள்ளிகள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி சைபர் மூணு சதவீதம் பள்ளிகள் வகைப்பாடு வாரியான தேர்ச்சி சதவீதம் இருபாளர் பள்ளிகள் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலு பெண்கள் பள்ளிகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு ஆண்கள் பள்ளிகள் எண்பத்தி மூணு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் பெண்கள் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட பதினொன்று புள்ளி மூணு ஆறு சதவிகிதம் கூடுதலாகவும் இருபாலர் பயிலும் பள்ளிகள் ஆண்கள் பள்ளிகளை விட எட்டு புள்ளி ஏழு நாலு சதவீதம் கூடுதலாகவும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் முக்கிய பாடங்களில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களின் எண்ணிக்கை தேர்ச்சி சதவிகிதம் தமிழ தொண்ணூற்றி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தேர்ச்சி நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று இப்படி ஆங்கிலம் இயற்பியல் வேதியியல் உயிரியல் கணிதம் என்று ஒவ்வொரு விதத்திலும் எத்தனை மாணாக்கர்கள் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காள் என்கின்ற அந்த செய்தி குறிப்பும் உங்களிடம் அது வழங்கப்படும் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணாக்கர்களுடைய எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பிரிவு வாரியாக தேர்ச்சி சதவீதம் எந்த குரூப்பில் எவ்வளோ பர்சன்டேஜ் அறிவியல் பாடப்பிரிவுகள் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சதவீதம் வணிகவியல் பாடப்பிரிவுகள் எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதம் கலைப்பிரிவுகள் எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது நாலு சதவீதம் தொழிற்பாடப் பிரிவுகள் எழுபத்தி எட்டு புள்ளி மூணு ஒன்று சதவீதம் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் இரண்டாவது ஈரோடு விருதுநகர் கோயம்புத்தூர் தூத்துக்குடி அரசு பள்ளி மாநாட்டின் அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் ஐந்து மாவட்டங்கள் முதல் மாவட்டம் அரியலூர் பிறகு ஈரோடு நாகப்பட்டினம் விருதுநகர் சிவகங்கை தேர்வெழுதிய மாற்றுத்திறனாளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி நானூற்றி அறுபது ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது ஒன்று சதவீதம் தேர்வு எழுதிய சிறைவாசிகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தைந்து தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை நூற்றி பதிமூணு தொண்ணூறு புள்ளி நாலு சதவீதம் தேர்வெழுதிய தனித்தேர்வுகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு தேர்ச்சி பெற்றோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு சதவிகிதம் பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க வந்து இப்போயே நீங்கள் வந்து உங்களுக்கான ரிசல்ட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு மணியிலிருந்து உங்களுடைய தேர்ச்சிக்கான அந்த முழு தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுத் தேர்வு தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் வழங்குதல் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்தல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துணைத் தேர்வுகள் நடத்துதல் குறித்த அறிவிப்புகள் பத்தாம் வகுப்பு மாணாக்கர்களுக்கு மேல்நிலை கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்களுக்கு மதிப்பெண் பட்டியலினை ஸ்டேட்மெண்ட் ஆஃப் மார்க்ஸ் நைன்டீன் ஃபைவ் பத்தொம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அனைத்து பள்ளிகளும் டபிள்யூ டபிள்யூ டாட் டிஜிஇ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் மாணாக்கர்கள் தங்களது விடைத்தாள் நகல் கோரி ஸ்கேன் காப்பி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸ் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தாங்கள் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் குறிப்பாக இந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே இன்றைக்கி ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையுடன் எடுத்து சொல்கின்றேன் இல்லை இப்போ நாங்கள் பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது இட்ஸ் நாட் ஓன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் மட்டும் கிடையாது இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கானே எக்ஸாம் தான் எங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் இருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரீட்சை தான் ஸோ அதில் நாங்கள் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வு என்று வரும்போதே பார்த்தீங்கன்னா வெறும் இன்னைக்கு மட்டும் நான் படிச்சது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மற்றோடதும் இருக்கும் அதில் ஒவ்வொன்றிலையும் எப்படி நம்ம வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம் இன்னும் அதை அது அட்வான்ஸ் ஸ்டேஜ்க்கு அதை கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம் நாங்கள் அதனால தான் இன்றைக்கு எங்களுடைய புது அறிவிப்பில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம் நாங்கள் அந்த திறனுங்கிற ஒன் ஆஃப் த அனவுன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் தான் அது சார்ந்து இப்போ ஒரு எஸ்சிஆர்டியில இப்போ நீங்கள் அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அது கண்டிப்பாக இந்த கல்வியாண்டிலேருந்து அது வரும்போது இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும் அது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் அந்த மாதிரியான முடிவும் வரும் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு போர்சி பண்ணி தான் இன்றைக்கி அது போன்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வர கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இது அதிக இது போதுமா என்று சொன்னால் இது பத்தாது இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் வருகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கணும் இல்ல நான் இப்ப ஏற்கனவே மறுச்சி மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம் இப்போ இருக்கிறோம் நான் இது வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க அவங்க தான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் அவங்க தான் ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணிக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது மாணவர்களுடைய மாணவ செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலேருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை தான் ஸோ அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தந்தப்போ அது முடிவு எடுக்கப்படும் வந்து ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரி தேர்வில் ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் விசாரணை போயிட்டு இருக்கீங்களா எந்த லெவலில் இருக்கு அதான் சொல்கிறாரு சொல்றாரு இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறவங்கள்ட்ட எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க சரியா இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க நம்மள வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான் வெளியில் இருக்காங்க வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார் எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சா எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்கல்ல இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்திருக்காங்க அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி சந்தேகப்படுவீங்களா அப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை மாதிரி தான் சார் இதை விடுங்க சார் நம்ம பெருமையான நம்ம பேசுவச்சு ஏன் சொல்ல மாட்டேங்காதீங்க இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையும் நாட் நாட்டு அந்த வந்து கெமிஸ்ட்ரில மட்டும் இல்லை இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்கள வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கிணுன்னு அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லேயும் சரி மேத்தமட்டிக்ஸ் சரி எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்துருக்கிறாங்க ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா ஸோ நான் இதை வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துடுச்சு பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாக தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்க விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுக்கலாம் அதெல்லாம் சொன்னேன் அவங்க சொல்லிட்டாங்க ஒரு சந்தேகப்பரையிற மேலே திருப்பிட்டாங்க ஆளாருக்கும் இப்போ சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல் கட்ட பண்ணியாச்சு ஃபுல்லாகவே ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யார்லாம் அந்த சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்ட்டில் யார் இருந்தால் யார் டிஓவாக இருந்தால் அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார் அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார் அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க அந்த சூப்பர்வைசர் அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சராக இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொரியை நாங்கள் நாங்கள் பட் இருந்தாலும் அதை விடமாட்டேன் இல்லை திருப்பி அதை நீங்கள் பாருங்க நீங்கள் சப்போஸ் உள்ளபடியாக நூற்றி அறுபத்தி ஏழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரை நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்போது உள்ளபடியே எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் எடுத்துக்கிறேன் நீங்கள் வெளியிட்ட போன வாரம் வெளியிட்ட ஆய்வு வரைக்கும் டீர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் தான் இது வந்து நம்ம கணிதத்தை வந்து முன்னாடி முன்னிலைப்படுத்துறதுக்கு இப்போ இந்த ஸ்டேட் டெவெல்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் அந்த சிஎம்என்று கொடுத்தாங்க நாங்களும் அதை ஃபுல்லாக ராங்க இங்கே டிப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம் நீங்கள் சொல்கிற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட அதாவது நேஷ்லேருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட்டை காமிச்சிருக்காங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எய்த் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் எயித் ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைங்கள் கணக்கில் வரும்பொழுது நேஷனல் விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம்னு சொன்னால் அது பத்தாவது அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா பேச்சலே வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயாரிந்தது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க இப்போ நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துருவோம் பட் ஆனால் அது மட்டும் போதுமான்னு என்று சொன்னது எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கற்றல் என்பது அவசியம் தான் அதனால் தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பாக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணம் எழுத்துமான இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்டை கொடுத்துருக்கின்றதோ அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்கும் நான் தெரிஞ்சுக்கேன் நம்ம ஆர்டி அவளுக்கு ஆர்டி ஆர்டி இதை பற்றி அவர் கே நம்ம லாஸ்ட்டு ப்ளஸ் டூ மால் பிராட்டி அதன் மேல எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்சு கடந்த கால நூற்றாண்டு காலமாக தேர்வு துறையும் சரி வெளிப்படையாக ஒரு டிரான்ஸ்பரண்டாக இந்த மாதிரி ஒரு மால் ப்ராட்ஸ் பண்ணி அந்த ஆக்ஷன் எடுத்துருக்கோங்கிறத அபிஷியலாவே பிரசுக்கு வந்து சொல்லுவாங்க லாஸ்ட் டொண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் எவ்வளோ மால் ப்ராக்டிஸ் வந்தது நான் நடவடிக்கை இருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை ரெண்டாவது நாளுங்க சொல்லும்போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா எங்கே நிறைய மால் ப்ராக்டிஸ் நடக்குது எங்கே பிடி நடக்குதுன்னா ஸோ அந்த டிஸ்ட்ரிக்கில் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும் ஆனால் அதை சொல்கிறதுல என்ன தயா இருக்கும்னு இந்த வருஷம் வந்து அதை பார்த்தோன்னா தகவல் ஒரு தகவல் இடதாவது உங்களுக்கு தர சொல்கிறேன் நான் தகவல் திருச்சி உன்னே ஒன்று தான் இப்போ நீங்கள் வந்து மால் ப்ராக்டிஸோ ஒரு லீக்கேஜோ அப்படின்னு வச்சுன்னு அப்படி ஒரு நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இம்மிடியேட்டாக அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக இருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் வச்சுக்கிட்டு யார் உடனே சீக்கிரட்டாக இல்லை கரெக்டு நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் கண்டிப்பாக அதுக்கான தகவலும் கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான் இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்னா இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மையை பொருந்த நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபா இன்றைக்கி நமக்கு வராமலே நின்று நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்றைக்கி அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதை நடந்துக்கிட்டு இருக்குது இந்த சமகர சிக்ஷா அபியானில் இஸ் ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டிஏக்கள் இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சம்மந்தமாக நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டபுலாக உட்காந்து நம்ம பேசுகிறான் நம்ம இந்த ஆர்டிங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கும்னு நாங்கள் கேட்டுட்டே நாங்கள் தலைமை எழுதி எழுதியிருக்கிறார் தலைமை செயலருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம் பட் டுவெல்த் ரிசல்ட்டை அறிவித்து பித்த நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களோட பிரின்ஸிபல் இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க இன்னைக்கு நாளைக்கு அங்கே தான் இருக்காங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க அது வரும்போது அங்கே என்ன தகவல் வருதோ அதுக்கு பேஸ்ட் ஆன் தட் டேக் கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் இப்போ என்ன என்ன பண்ண போது நார்த்து பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குதுன்னு நான் சொல்லணும் இப்போ கிருஷ்ணகிரியில் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னே இருக்கும் அந்த கிருஷ்ணகிரியோட பழைய கலெக்டர் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட ஷி வாஸ் ஸோ ஹாப்பி பட் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களோடய டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில இடத்துல இருக்குது தான் அக்செப்ட் தட் ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதில் தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் எந்த ரெக்ரூட்மெண்ட்டாக முதல்ல நார்த் சைடில் போய் அதை நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கிறோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அண்ட் அதர் ரீஜன் மட்டும்தான் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அதற்கான ஃபோக்கஸ் இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி அச்சீவர்ஸ் ஆஸ்பிரன்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்கள் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டி தேர்வுக்கு அதிகப்படியாக அந்த லைப்ரரியை பயன்படுத்துறீங்க பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்களை தான் அப்படியே எனக்கு ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஸோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை தான் இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம கொண்டு வந்திருக்கின்ற ஒரு சில அறிவிப்புகள் ஒரு சில ஸ்கீம் சார்ந்திருக்கின்ற அறிவிப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அடுத்த ஆண்டு நீங்கள் இருக்கு ஆசிரியர்கள் வந்து ஒரு வருஷம் ஆச்சு வெளியிட்டு தொடர்பான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது

பார்த்தீங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒருத்தவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்றாங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது அது வழக்கு அது நிலுவையில் இருக்குது அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அது அதுக்கு பேசினதுக்கப்புறம் சரி அடுத்த அடுத்த வாரம் நாங்கள் அர்ஜென்ட் பண்ணுறோம் அர்ஜென்ட் பண்ணுறோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காது அதுக்கு ஒரு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தால் தான் நாங்கள் ஸ்கூலில் நடத்த முடியும் நாங்கள்

த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக தான் நாங்கள் அது ஒத்துக்கிறது இல்லை அதாவது அவங்க ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நாம் வந்து அஞ்சு வயசில் நம்ம பிள்ளைங்கள ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல சேர்ப்போம் அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்கள ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு சரி நல்ல முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சொல்கிறோம் நாங்கள் ஏன்னா பிள்ளைங்கள் யாரும் கைவிட்டுறோம் வேணாங்கிறதுக்காக ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆகிட ட்ராப் அவுட் ஆகிடக்கூடாது அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பாக முதலமைச்சர் பேசி நாங்கள் எடுக்கிறோம் அது முதலமைச்சர் உங்கள் மூலமாக முதலமைச்சர் கவனத்தை கொண்டு பேசுங்க சார் தேங்க் யூ